வணக்கம் பிள்ளைகள். இன்றைக்கி வந்து டே ஃபிஃப்டி சிக்ஸில் இந்த சராசரி புள்ளி சம்மந்தப்பட்டதை பார்த்துக்கொள்வோம். சராசரி புள்ளி என்றால் மொத்த புள்ளியிட எத்தனை எடுக்கிறாங்களோ அதில் ஒன்றை தான் குறிக்க போகுது. இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், மாலினி ஏழு பாடங்களில் பெற்ற சராசரி புள்ளி அறுபது தான். அப்போ அறுபது தர ஏழு, அவ ஒரு பாடத்தில் பெற்ற புள்ளி தான் இந்த அறுபது. ஒரு பாடம், சரியா? ஒரு பாடத்தில் பெற்ற புள்ளி தான் இந்த அறுபது. ஏழு பாடத்துக்கும் பார்த்தோம்னா மொத்தமாக மொத்த புள்ளி, இது சராசரி புள்ளி தான் அறுபது ஒரு பாடத்துக்கு. மொத்த புள்ளியை பார்க்குறதுக்கு அறுபது ஏழு என்ன செய்யணும்? நம்ம பெருக்கணும். சைபர் ஆறு முப்பத்தாறு, ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு. அப்போ எத்தனை புள்ளி அவ பெற்றிருப்பாவும்? நானூற்றி இருபது புள்ளி. அப்போ ஏழு பாடத்துக்கும் சேர்த்து மொத்தமாக நானூற்றி இருபது புள்ளி பெற்றிருப்பாவும். ஒரு பாடத்தில் அவ பெற்ற புள்ளி அறுபது, அடுத்த பாடத்தில் பெற்ற புள்ளி எத்தனைன்னு தெரியாது, அது இப்படி போய் கொண்டிருக்கான். ஒரு பாடத்தில் சராசரி அறுபது பெற்றிருக்காவு, சரியா? இதான் சராசரி, ஒரு பாடம் தான் சராசரி. அப்போ அடுத்தது பாருங்க, அறுபது. எட்டு பாடங்களில் பெற்ற சராசரி புள்ளி அறுபத்தி மூணா. அப்போ அறுபத்தி மூன்று தர எட்டு. அப்போ இந்த எட்டு வந்து என்ன? ஒரு பாடம். அந்த எட்டுல ஒரு பாடம். அறுபத்தி மூணு என்ன செய்யணும்? எட்டால், அதே எட்டால் திரும்பி பெருக்குங்க. ஒரு எட்டு இரட்டு பேரா மூவெட்டு இருபத்தி நாலு, ரெண்டு மிச்சம், எட்டாறு நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்பது, ஐம்பது, அஞ்சூற்றி நாலு. இப்போ எட்டை விட ஒன்று தானே குறைய ஏழுக்கு. இப்போ எட்டு பாடத்தில் பெற்ற சராசரி புள்ளி அஞ்சூற்றி நாலு, ஏழு பாடத்தில் பெற்ற சராசரி புள்ளி நானூற்றி இருபது. அப்போ கடைசி அவங்க கேட்குற கேள்வி என்ன? எட்டாவது பாடம். இப்போ ஏழு பாடத்தில் அவன்ற சரா சராசரி புள்ளி அறுபது, மொத்த புள்ளி நானூற்றி இருபது என்ன? அப்போ எட்டாவதுல இதை விட கொஞ்சம் கூட எடுத்திருக்காள். அப்போ இதுக்கு அடுத்து அந்த நானூற்றி இருபதுக்கு பிறகு அவர் பெறுற புள்ளி எல்லாம் எட்டாவது பாட புள்ளி தான். நானூற்றி இருபது மட்டும் பெற்ற புள்ளி ஏழாவது பாடத்துக்குரியது. மொத்தம் நானூற்றி இருபதுக்கு பிறகு பெறுற எல்லாம் வந்து எட்டாவது பாடத்துக்குரியது. அப்போ என்ன செய்யணும்? நம்ம இந்த அஞ்சூற்றி நாலுல இருந்து நானூற்றி இருபதை கழிச்சமெண்டா எட்டாவது பாடம் வரும். நாலு இங்கே ரெண்டு பூஜ்ஜியத்தில் போகாத, பத்தில் கடன் வாங்கினமெண்டா ரெண்டு, பத்தில் ரெண்டு போச்செண்டா எட்டு பூஜ்ஜியம். எத்தனை புள்ளி? எண்பத்தி நாலு புள்ளி. விட என்ன நம்மளுக்கு எண்பத்தி நாலு புள்ளியாக இருக்கும். எட்டாவது பாட புள்ளி எண்பத்தி நாலு.